பாக்கியவான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிறகு நடந்த ஒவ்வொரு சம்பவத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஆண்டவர் உயிர் தெழுந்த பிறகு அவருடைய சீடர்களுக்கு பூட்டியிருந்த அறைக்குள்ள காட்சி கொடுக்கும் பொழுது அவருடைய சீடர்களில் ஒருவரான திதிமு என்னப்பட்ட தோமா, St. Thomas அந்த இடத்துல இல்லை. இன்னைக்கும் இந்தியாவில் சென்னைக்கு அவர் வந்து ரத்த சாட்சியா மரித்த இடம் இருக்குது. நம்ம இன்னைக்கும் St. Thomas Mount போய் பார்த்தோம்னு சொன்னா அவரோட நினைவிடத்தை நம்ம பார்க்கலாம். அந்த St. Thomas தோமா முதல் தடவை காட்சி அளிக்கும் போது அங்க இல்லை. ஆண்டவர் போயிடுறாரு. அப்புறம் தோமா வராரு. நமக்கு தெரிஞ்சது தானே, நம்ம ஒரு விஷயம் சொன்னா ஊரே நம்போம், ஆனா கூட இருக்கிற ஒருத்தர் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி தோமாட்ட சீஷர்கள்லாம் சொல்றாங்க இயேசு வந்தாருன்னு சொல்லி. ஆனா தோமா சொல்றாரு, அவருடைய கைகளிலும் விலாவிலையும் என்னுடைய விரல்களை விரல்களை போட்டு பார்க்கால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன். எட்டு நாளைக்கு பிறகு திரும்ப ஆண்டவர் அந்த அறைக்குள்ள காட்சி கொடுக்கிறாரு. அப்போ தோமாவும் அங்க இருக்கிறாரு. ஆண்டவர் தோமாட்ட சொல்றாரு, தோமாவே வந்து உன் விரல்களை என் கைகளிலும் விலாவிலும் நீட்டிப்பாருன்னு. அப்போ தோமா ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, என் ஆண்டவரே, என் தேவனே என்று சொல்லி. இப்போ ஆண்டவர் அவர்கிட்ட சொன்னாரு, நீ என்னை கண்டதினாலே விசுவாசிக்கிறாய், என்னை காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி ஆண்டவர் தோமாவின் இடத்துல சொன்னார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம ஆண்டவரை விசுவாசிக்கிறோம். விசுவாசிக்கிறோம்னு சொல்லும் போது நான் கூட நிறைய பேர்ட்ட கேட்டேன், ஆமா இயேசு கிறிஸ்து ஆண்டவர், அவரை நம்ம தொழுது கொள்றோம், விசுவாசிக்கிறோம். ஆமா அப்ப அவரு மரித்தாரு, உயிர் தெழுந்தார், சரி, ஆமா அதெல்லாம் சொல்றாங்க, நானும் கேட்டுக்கிட்டேன், நம்புறேன். அப்பேற்பட்ட விசுவாசம் இல்லை. நாம முழு இருதயத்தோடு அவர் நமக்காய் பாடுகளை சகித்தார், நமக்காய் மரித்தார், மீண்டும் உயிர்த்தார், திரும்பவும் வருவார் என்று சொல்லி அப்பேற்பட்ட உறுதியான விசுவாசம் நம்ம கிட்ட காணப்படணும். அவ்வாறு இருக்கும் போது நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். அப்ப ஆண்டவரை விசுவாசிச்சா மட்டும் பாக்கியவானா? மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்துல ஆண்டவர் இந்த பாக்கியவான்கள் வசனம் குறித்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். நீங்க அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள். இப்படியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். இந்த குவாலிட்டிஸ்லாம் நம்ம கிட்ட இருக்குதான்னு சொல்லி நாம நம்மளே ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படி நம்ம கிட்ட காணப்படும் பொழுது நாம பாக்கியவான்களா இருப்போம். ஆண்டவர் மேல வச்சிருக்கிற விசுவாசம் இன்னைக்கும் நம்ம எப்படி அவர் மேல விசுவாசம் வச்சிருக்கிறோம்? அற்ப விசுவாசிகளா இருக்கிறோமா, இல்ல முழு மனதோடு அவரை நாம் விசுவாசித்து பாக்கியவான்களாக இருக்கிறோமா அப்படின்றத சிந்தித்து பார்ப்போம்.
தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே, பரிசுத்த அலங்காரத்துடனே தரிசிப்பதினால் சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே.
வெண்மையும் சிவப்பு மாணவர், உண்மையே உருவாய் கொண்டவர், என்னையே மீட்டு கொண்டவர், அன்னையே இதோ சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே.